நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்று புறநானூற்று வரிகளோடு என் உயிருக்கு நேரான என் பிறவி தாயான என் தமிழன்னைக்கு முதற்கண் வணக்கம். குடப்புடவியனா ரொம்ப அழகா இந்த புறநானூற்று பாடல சொல்லியிருக்காரு. இந்த உடலான பிண்டம் அப்படிங்கிறது உணவால ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த உணவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். அப்ப இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நிலத்துல யாரு நீரை சேமித்து வைக்கிறாங்களோ அவங்க தான் உடல்ல இருக்க உயிரை படைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட மனித இனம் எந்த அளவுக்கு அந்த சிந்தனை மரபுல உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். அதுல மூத்த குடியான தமிழ் குடி ரொம்ப சிறப்புக்குரியது தானே. அப்ப இந்த சிந்தனை மரபு நோக்கிலே நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது அதுல ஒரு ஒரு கொடை, அதுல ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுதான் திணையியல் கோட்பாடு. திணையியல் கோட்பாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப திணை அப்படின்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அதோட சாராம்சத்தோட ஒன்றி அதை புரிந்துக்க முயற்சி செய்யணும். இடம், வாழும் இடம், இன்னொன்னு ஒழுகலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னங்க ஒழுகலாறு? ஒழுகலாறு அப்படிங்கிறது என்னன்னா வாழும் முறை. நம்ம எப்படி வாழ்றோம், நம்மளோட வாழ்வியல் எப்படி இருக்கு, நம்ம மனித இனம், இந்த தமிழினம் எப்படி வாழணுங்கிறத விட எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற வாழ்வியலையும் அறிவியலையும் தானே சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு நிலம் பண்பட்டு இருந்தாதான் அதுல வந்து செடிகளும் கொடிகளும் முளைக்கும். அது போலதான் ஒரு சமூகம் பண்படணும் அப்படின்னா சிந்தனையை வந்து அந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கணும், சிந்தனை மரபு அந்த அளவுக்கு இருக்கணும். அப்ப இந்த திணை அப்படிங்கிறது ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்கன்னா ஈக்காலஜி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பொதுவா ஈக்காலஜி அப்படிங்கிறது சூழலியல் அப்படின்னு தான் நம்ம மொழிபெயர்க்கிறோம். ஈகோ அப்படிங்கிற கிரேக்க சொல் பாத்தீங்கன்னா டுவெல்லிங் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளோட மொழிபெயர்ப்பு சூழல் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப அந்த சூழல் அப்படிங்கிறது என்விரான்மெண்ட் அப்படிங்கிற பொருள்ல வருது. அப்ப ஈகோவோட அறிவியல் விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா it is a relationship between organism and the environment. அந்த உறவு முறையை தான் நம்ம ஈகோ. அப்ப திணை அப்படிங்கிறது தான் ஒரு சரியான சொல்லாடலா பார்க்கப்படுது. அதே மாதிரி லாஜி அப்படிங்கிறது என்ன எல்லாத்துக்கும் தெரியும், அது சயின்ஸ், அதாவது ஒரு இயல். அப்ப இந்த ஈக்காலஜி அப்படிங்கிறது திணையியல் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார்ல, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. அதாவது இங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தொழில்களிலுமே சிறந்த தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா உழவு தொழில். அது தொழில் மட்டும் கிடையாது, வாழ்வியல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த திணையியலை, இந்த திணையியல் கோட்பாடுகளை நம்ம நம்மளுடைய பண்ணைக்கு நம்ம எப்படி கொண்டு வர போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப இது கோட்பாடு, இப்ப திணையல்னா என்னன்னு பார்த்தாச்சு. இப்ப கோட்பாடு அப்படின்னா என்னன்னு பார்க்கணும்ல. ஒரு கோட்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பா நிச்சயமா நிதர்சனமா அதுக்கு ஒரு அறிவியல் விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் நம்ம கோட்பாடுன்னு சொல்ல வேண்டும். இப்ப இந்த திணையல் கோட்பாடை நம்ம எப்படி வேளாண்மைக்குள்ள கொண்டு வந்து ஒரு தாளாண்மை பண்ணையத்தை நம்ம உருவாக்க போறோம் அப்படின்னா, இந்த திணையல்னு சொல்லி எந்த ஒரு சமூக பகுப்பாய்வு யாரால யார் எந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, இந்த சோஷியல் அனாலிசிஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க இந்த திணையல் சார்ந்து தான் பண்ணுவாங்க, பண்ண முடியும். இதுல மூன்று பொருள் சொல்றாங்க. ஒண்ணு முதற்பொருள், இன்னொன்னு கருப்பொருள், மூன்றாவதாக உரிப்பொருள்னு சொல்றாங்க. இந்த முதற்பொருள் அப்படின்னா என்ன நம்ம பார்க்கணும்னா, முதற்பொருள் அப்படிங்கிறது நிலமும் பொழுதும். இப்ப எந்த ஒரு இக்காலஜிக்கல் ஸ்டடிஸ் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எலிமெண்டா பாக்குறாங்கல்ல, அதாவது இந்த நேரத்தையும் சரி, இந்த டைம் அந்த ஸ்பேஸையும் சரி, எந்த அளவுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்தானே எல்லாமே இருக்கு. எல்லாமே இயங்குறது அப்படிதானே. அப்ப இந்த நிலமும் பொழுதும் அப்படிங்கிறத முதற் பொருள்னு சொல்றாங்க. நிலம்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட கோட்பாடுல பாத்தீங்க அப்படின்னா ஐந்து வகையான நிலமை பிரித்திருக்காங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நான் ஐந்தாவதா இருக்கிற இந்த பாலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு டைனமிக்ஸா பார்க்கப்படுது. ஏன்னா இதோட குறிப்பை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து சிலப்பதிகாரத்துக்கு போயிடணும். இளங்கோவடிகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குறிஞ்சியும் முல்லையும் இந்த முறைமையில் திரிந்த ஒரு ஒழுக்கம், ஒரு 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 இயல்பு அப்படிங்கிறதா பாலை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு பெரிய முக்கியமான டைனமிக்ஸ்ல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல பாலைன்னு சொன்னா இங்க எங்க பாலைவனம் இருக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. அப்ப பாலை அப்படிங்கிறது குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த ஒரு இயல்பு அப்படிங்கிறதா வந்து பாலைன்னு சொல்லி இளங்கோவடிகள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ரெண்டாவதா இருக்கக்கூடியது பொழுது, அதாவது டைம். நம்மளோட கோட்பாடு படி என்ன சொல்ற, பொழுதை வந்து பெரும்பொழுது சிறு பொழுதுன்னு பிரிச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்க அறிவியல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த பொழுதை வந்து ஆஹ் என்னன்னு பிரிச்சு சம்மர், வின்டர், ஆட்டம், ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய பொழுது பெரும்பொழுது அப்படிங்கிறது வருடத்துக்கு ஆறு பருவங்களாகவும், அதுபோல சிறுபொழுது அப்படிங்கிறது ஒரு நாளுக்கு ஆறு கூறுகளாகவும் பிரித்திருக்காங்க. இன்னும் நீங்க உள்ள போய் பார்க்கணும் அப்படின்னா சின்னஞ்சிறு பொழுதுகள்னு சொல்லியிருக்கு. நம்ம திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் வந்து சின்னஞ்சிறு பொழுது பத்தி பேசியிருப்பாங்க. அது போல நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்கல்ல, காட்டு துரும்பெடுத்து அதை கண்ட பதினாறாக்கி நின்றது போக நாளிகைன்னு சொல்லி சின்னஞ்சிறு பொழுதுகளை இன்னும் பிரிச்சிருப்பாங்க. இந்த பொழுது அந்த காலத்துல கடிகாரம் இல்லாம எப்படி இந்த அளவுக்கு கணிச்சிருக்காங்க அப்படின்னா இயற்கையில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வச்சுதான் கணி கணிச்சிருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவாங்க, அந்த பூவை மலர்றதை வச்சு அந்த பொழுது விடியுதா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இயற்கை நிகழ்வுகளையும் சரி விண்மீன்களுடைய நகர்வுகளையும் வைத்து அதோட கணக்கிட்டு தான் நாள்களையும் நாளிகைகளையும் பிரிச்சிருக்காங்க. அப்ப ஒரு வேளாண்மைக்கு அடிப்படையே பாத்தீங்கன்னா இந்த பருவமும் பட்டமும் தான். அதாவது பருவம் அறிஞ்சு பட்டம் அறிஞ்சு நம்ம விதைத்தோம் அப்படின்னா அதுக்கான விளைச்சல் கண்டிப்பா இருக்கும். அதான் பருவத்தை பயிர் செய் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லலைங்க. இந்த திணையல் கோட்பாடை உட்செலுத்தி அதை பயன்படுத்தி அந்த அந்த ஒரு பண்ணைக்கு கொண்டு வந்து தான் கருப்பொருள்கள். கருப்பொருள்கள் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ், அதுதான் வந்து கருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல எடுத்தோடனே சொல்லக்கூடியது தெய்வம் தான் சொல்லுவாங்க. இந்த தெய்வம் அப்படிங்கிறது இங்க இது ஒரு மிகப்பெரிய கருத்தியலை தான் போய் நிப்பாட்டுங்க. ஏன்னா தெய்வம் அப்படிங்கிறது இங்க குறிக்கப்படுறது பாத்தீங்கன்னா பேராற்றலை தான் குறிக்கப்படுது. அதோட வேர் சொல்லே பாத்தீங்கன்னா தெய்வு, தீ. அதாவது மனிதன் முதன் முதல்ல பயப்பட்டது தீக்கு தானே. அப்ப அந்த பயத்தை அந்த ஒரு ஆற்றலை குறிக்கிறது தான் அந்த தெய்வம். அப்ப ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா விலங்கு, அதுக்கப்புறம் மக்கள், என்ன மாதிரியான மக்கள் வாழ்றாங்க, என்ன மாதிரியான யாழ், என்ன மாதிரியான பண்ணுன்னு சொல்லி கருப்பொருள்களோட ஒரு பகுப்பே ரொம்ப நீளமா போயிட்டே இருக்குங்க. மூணாவதா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா உரிப்பொருள். உரிப்பொருள் அப்படிங்கிறது மக்களுடைய அந்த ஒழுக்க முறையை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா உரிப்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இருத்தல் இருத்தல் நிமித்தமும், அதுக்கப்புறம் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் சொல்லி அந்த ஒழுக்க முறைகளை பாத்தீங்கன்னா ஐந்தா வந்து வகைப்படுத்திருப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான இந்த திணையியல் கோட்பாடுகளை வந்து நம்மளோட பண்ணைக்கு இப்ப நம்ம கொண்டு வர ஒரு பழமொழி இருக்குல்ல, ஆடு மேய்ச்ச மாதிரி இருக்கணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட இந்த கோட்பாடை தெரிஞ்சுக்கிறத தவிர அதை நம்மளோட பண்ணைக்கு நம்ம கொண்டு வரணும். இப்ப குறிஞ்சி நிலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நோட்டில் ஃபார்மிங் அப்படிங்கிறதுன்னு சொல்றாங்க. இப்ப அதிகமா பேசுறோம்ல ஜீரோ டில்லேஜ், அதெல்லாம் குறிஞ்சி நிலத்துல பண் நிலத்தை வந்து உழுவாம உழவு செய்தாங்க அப்படிங்கிற குறிப்பெல்லாம் இருக்கு. முல்லை நிலம்னு பாத்தீங்கன்னா வெறும் காடும் காடு சார்ந்த இடமும் இல்லாம அது ஒரு பேஸ்டர் லேண்டா இருந்திருக்கு, அதாவது ஒரு மேய்ச்சல் நிலம். அதே மாதிரி அதை வந்து தாதிரு மன்றத்துக்கு குறிப்பா சொல்லுவாங்க. தாதிரு மன்றம் ஒண்ணும் இல்ல, கம்போஸ்ட் யார்டுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு குறிப்பாக அந்த முல்லை நிலத்தை வந்து சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. அப்போ இந்த கோட்பாடுகள், இந்த பருவங்கள், இந்த பட்டங்கள் எல்லாம் வைத்து நம்ம பயிர் செய்யணும். நம்ம பண்ணைக்கு இதை வந்து நம்ம கொண்டு வரணும். அப்படின்னா அப்படி கொண்டு வரும்பொழுது தான் நம்மளோட பண்ணை ஒரு தற்சார்பு பண்ணையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம். அதாவது அங்கே வாழக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் கால்நடைகள், பசுக்கள் எல்லாமே வந்து தனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தற்சார்பு நிலை எட்டிய ஒரு பண்ணையாக மாறணும் அப்படின்னா இந்த திணையல் கோட்பாடும் நம்மளுடைய வேளாண்மை இணைத்து திணையல் வேளாண்மை அப்படின்னு கொண்டு வரும்போது மட்டும்தான் கிடைக்குங்க. ஆஹ் அதே மாதிரி கடைசியா வள்ளுவர் சொல்லுவார்ல, தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. அதாவது ஆட்சி அப்படிங்கிற உயர்ந்த குணத்துல தான் பிறருக்கு உதவி செய்தல் வேளாண்மை அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இந்த மாதிரி பல பல முயற்சிகள் நம்ம எடுக்கணும். பல மாதிரி பண்ணைகளை நம்ம உருவாக்கணும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முயற்சிகள் எடுத்து அந்தந்த ஊருக்கு அந்தந்த மாவட்டத்துக்கு நம்ம ஒரு மா பல மாதிரி பண்ணைகளை நம்ம உருவாக்கணும். வெறுமனே உற்பத்தி அப்படிங்கிறது தனிநபர் உற்பத்தி பண்ணி அதை மொத்த ஒட்டுமொத்த மக்களும் பயன்படுத்துறதை விட ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து உற்பத்தி செய்யறது தானங்க தற்சார்பு அப்படிங்கிற நிலையை நம்மளால எட்ட முடியும். வெறுமனே செல்ஃப் சஃபிஷியன்சி, சஸ்டைனபிலிட்டி பேசுறதை விட இந்த மாதிரியான, அதாவது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்பத்தி செய்யும் பொழுது தான் தனிச்சார்பும் சரி தற்சார்பும் சரி அமையுங்க. வாழ்க வையகம்.